Hi friends, welcome to RK family vlogs. இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog பார்க்க போகிறோம். இனி நாள் எப்படி போகுது அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். லாங் வீக்கெண்ட் முடிஞ்சு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே சீக்கிரம் எந்திரிச்சிருவேன். இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு காலையில் 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு சாதம் வடிச்சாச்சு. முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கேன். காய்க்கு வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் அறக்க பறக்க தான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டேன். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இன்றைக்கி எனக்கு எந்த வேலையுமே ஓடலை. பீரியட்ஸ் டைம் அப்படின்றனால காலையிலேருந்து படுத்தே தான் இருந்தேன். பீரியட்ஸ் டைம் அப்படின்னா வயிறும் இடுப்பும் எனக்கு பயங்கரமாக வலிக்கும். அதனால் ஃபுல் டே ரெஸ்ட்டில் தான் இருந்தேன். இன்றைக்கி ஆஃபீஸில் கருப்பு கவுனி மாவும் குழம்பு பொடியும் ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி பண்ணிட்டு வந்து பேக்கெட் போட்டுட்ருக்காங்க. சத்து மாவு எப்படி வார வாரம் ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி கருப்பு கவுனி மாவும் இப்போல்லாம் வார வாரம் ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி பண்ணுறோம். கருப்பு கவுனி மாவு வச்சு புட்டு செய்யலாம், இட்லி, தோசை, லட்டு அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நான் என்னோட 100 டேஸ் சேலஞ்சில் நான் கருப்பு கவுனியை வச்சு கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன். கருப்பு கவுனி கஞ்சி வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வாரத்துக்கான சத்து மாவு ப்ரிப்பரேஷனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு 2 பேட்ச் வறுத்தாங்கன்னா நாளைக்கு 2 பேட்ச் வறுப்பாங்க. ராஜேஷ் கிச்சனில் அடுத்தடுத்து புது புது ப்ராடக்ட்டும் இன்க்ளூட் பண்ணலான்னு இருக்கோம். ராஜேஷ் கிச்சன் ப்ராடக்ட்டு நிறைய இருக்குது. யாராவது வாங்கி ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். காலையிலேருந்து எனக்கு ஒரு வேலையும் ஓடலை. பிள்ளைங்களும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அக்கா வீட்டில் Rubik Cube இருந்தது. அதை பார்த்துட்டு kanmani எனக்கும் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தான் ரிசீவ் ஆயிருந்தது. ஆளுக்கு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன்.
அவ காருக்கு பெட்ரோல் போட போயிருக்கா. காருக்கு பின்னாடி போய் பெட்ரோல் போடுவா.
என்னது இது? எனக்கு யாருக்கு?
ஹலோ ஹலோ.
பொழுது போகலைன்னு நான் எங்களுக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
இன்னொன்னு
ஒன்று தான்,
ரெண்டு ஆர்டர் போட்டேன்னா
2 ஆர்டர் போட்டேன், ஒன்று தான் வந்திருக்கு.
அப்ப இது எனக்கு.
ஸ்டாக் ஒண்ணுதான் இருக்கு.
ஏய் kanmaniக்கு இன்னொன்று வேணால் ஆர்டர் போட்டு உனக்கு தர்றேன்.
ரெண்டு பேரும் ஆளுக்கு அரை மணி நேரம்.
இதை kanmaniட்டு கொடுத்துரு.
ஒரு நிமிஷம்.
உனக்கு தெரியுமா சேர்க்க? பொய் சொல்லாத.
தெரியும்
காலையிலேருந்து கௌதம் அம்மா சும்மாவே அதை வச்சுட்டு உக்காந்துருக்க. அப்படி
எனக்கு தெரியுமா? போமா. எந்த கலர் சேர்க்க? சேர்த்து தரேன், சேர்த்து தரேன், சேர்த்து தரேன். சொல்லு. ஆ
டப்பா வச்சு பண்ணிடு.
அம்மா சொல்லுமா. சொல்லு சொல்லு.
என்னது?
எந்த கலர் சேர்க்க?
ஏதாவது ஒரு கலர் சேர். ஒன்று தான் வந்துச்சு, அது உனக்கு தான்.
ஒரு நிமிஷம் அம்மா சொல்றேன்.
அவ சேர்த்துட்டா. பொறு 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 தருவா.
சேர்த்து தரேன், சேர்த்து தரேன், சேர்த்துட்டு தரேன். என்ன இரு kanmani. ஏய் kanmani.
சரி சரி அந்தா இங்க இருக்குடி உனக்கு.
மேல சக்கரை போட்டு வச்சிருக்கு, போய்
நான் என்ன சொன்னேன் உன்ட்ட? இவ்வளோ கோவம் உனக்கு ஆகாது. நான் தான் இங்கே கொடுக்குறேன் பாரு. புதுசு இதுவும் புதுவும் புதுசு தான்.
கையில அதை குடுத்துட்டு இதை வாங்கிக்கவா.
இந்த பாரு, பாக்ஸ் இங்கே இருக்கு பாரு, வாங்க. அம்மா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தரட்டா? போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா. கௌதம், என்ன கௌதம் காலையிலேருந்து ஒரு பக்கம் கூட சேர்க்க முடியாமல் உக்காந்துருந்தியே.
ஒரு பக்கம் தான் சேர்க்க தெரியும்.
அந்த பிள்ளை வந்த மாயத்தில் சேர்த்துருச்சே கௌதம். கௌதம்
ஏ வந்தா இப்படி இப்படி என்ன சேர்த்துட்டா?
வாங்கி அடுத்த பக்கத்து சேருமா சேருமா உட்காருமா, நம்ம டேபிள் வாங்கம்மா.
எனக்கு ஒரு இது மட்டும்தான் சேர்க்குது.
ஒன்று தான் சேர்க்க தெரியும்.
ஒரு நேரத்துல ஒன்று மட்டும் தான் சேர்க்குது.
சரி, நாளைக்கு அடுத்த பக்கத்தை ட்ரை பண்ணிட்டே இருந்தா முடியல.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து இன்னொன்னு சேர்ப்பா.
டீ குடிச்சிட்டு ஸ்ட்ராங்கா சேருவாமா சரிம்மா.
நீங்க கொடுங்க.
இந்த இதை சேரு, இது ஒன்னே ஒண்ணு சேரு பார்க்கலாம்.
ரெண்டு வாங்கியிருந்தேன். ஒன்று மட்டும் கொடுத்துட்டு ஒன்றை ஒளிச்சு வச்சுருந்து விளாட்டு காமிச்சேன். kanmani கோவம் வந்துருச்சு. அது எப்படி நீ ஒளிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி, பொறு நான் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு போயிருக்கா. எனக்கு Rubik Cube சேர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் உட்காந்து பைத்தியமாக அதை கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு கற்றுக்கிட்டேன். இப்போது அதெல்லாம் மறந்துட்டேன். ஆனால் இதை பார்த்த உடனே திரும்ப ஒருக்க நான் கற்றுக்கிட்டு அதை நான் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு எனக்கு. kanmani யை சமாதானம் பண்ணி அவள் கையில் கொடுத்துட்டு திரும்ப அவள்கிட்ட இருந்தே வாங்கிக்கிட்டேன். பொறுப்பாப்பா உனக்கு நான் சேர்த்து தரேன் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்து நான் ஒரு வழியாக கற்றுக்கிட்டேன் அதை. பிள்ளை என்னென்னமோ பண்ணுது.
எங்க போச்சு?
இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்கு.
கையில தாண்டி இருக்கு.
அக்கா இருக்கா? இது மட்டும் யாரோ ரொம்ப குழப்பிட்டாங்க.
அது உங்க மம்மி.
இதோட 5வது தடவை சேர்க்குது அம்மா.
ஆமாம், உங்களுக்கு நான் சேர்த்து கொடுக்க நீங்கள் வந்து கலைக்க.
திரும்ப கலைக்க கொஞ்சம் இங்கே பாருங்க.
ஒரே நாளில் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு 4-5 டைம் வந்து யோசித்து யோசித்து பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு தடவை சேர்த்து கொடுக்க kanmani வந்து கலைச்சி கொடுப்பா. அதை நான் திருப்பி சேர்த்து சேர்த்து வந்து ஒரு 10 தடவை சேர்த்ததுக்கப்புறம் எனக்கு அது வந்து ஈஸி ஆயிடுச்சு. சரி, ஒரே ஒன்றே ஒன்று தான்.
5வது தடவை.
பொறுமா.
டடன் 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 முடிச்சிட்டேன்.
தைரியம் பண்ணிடுச்சு.
இது ரெண்டுமே நான் தான் பண்ணேன். ரெண்டுமே நான் தான் பண்ணேன்.
இது என்னோடது, என்னோடது, என்னோடது.
போங்க. ஹாய். காலையிலேருந்து இன்றைக்கி ஒரு வேலையுமே ஓடலை. வயிறு வலி, இடுப்பு வலி அப்படின்னு படுத்தே தான் இருந்தேன். இப்போ ஈவினிங்க்கு மேலே தான் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணேன். எப்படியே எந்திரிச்சு சரி மேலே மாடிக்கு வந்து கொஞ்சம் காற்று வாங்கிட்டு அப்புறமா கீழே போய் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து அப்படியே ஒலாத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ கீழே போய் வேலை நிறையா இருக்குது. வீட்டை கூட்டி விடணும், பாத்திரத்தை கழுவணும், நைட் டின்னருக்கு ஏதாவது ரெடி பண்ணணும். நான் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே மாடியில் நடந்து கொடுத்துட்டே இருந்துட்டு ஐயோ வேலை நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லி கீழே வந்துட்டேன். கீழே வந்து சிங்கை பார்த்தா காலையிலேருந்து போட்ட பாத்திரம் எல்லாம் அப்படியே இருந்தது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் விளக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். வீடு வந்து காலையிலேருந்து இன்றைக்கி கூட்டவே இல்லை. சரி வீட்டை கூட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு அதையும் சேர கையோடு கூட்டி விட்டுட்டேன். Kamal காலையில் பிஎன்ஐ மீட்டிங் அப்படின்னு போனவங்க இன்னும் வீட்டுக்கு வரல. பிஎன்ஐ மீட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே கிளைண்ட்டு மீட்டப் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டில் நம்மளோட வேலைகள் எல்லாத்தையும் பார்க்க முடியாமல் உடம்பு சரியில்லை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுட்டு வந்தோம் அப்படின்னாலும் அந்த உடம்பு சரியானதுக்கப்புறம் திருப்பி அந்த வேலையெல்லாம் நம்ம தான் செய்யணும். இதுக்கு எவ்வளோதான் உடம்பு சரியில்லைனாலும் அந்தந்த வேலையை அப்பயே பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணி வச்சிடுறது. காலையில் கருப்பு கவுனி கஞ்சி எடுத்துக்கிட்டேன். மதியம் லஞ்சுக்கு என்னால் எதுவும் ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்ட்டு வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். நைட் டின்னருக்கு ஏதாவது ஃபில்லிங்காக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ஸ் வச்சு தான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். அதில் போடுறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கேரட் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கேப்சிகம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, அந்த பைண்டிங் பர்பஸ்க்காக கொஞ்சமாக கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தோசை நம்ம ஒன்று சாப்பிட்டோம்னாலே போதும், வயிறு வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நேரம் பசி தாங்கும். நான் இன்னைக்கு ஓட்ஸை வந்து முழுசாக அப்படியே போட்டிருக்கேன். என்னோட ஓட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி குருணை குருணையாக தான் இருந்தது, அதனால நான் அப்படியே போட்டுட்டேன். உங்களதோடது வந்து நல்லா முழுசாக இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பேனில் வந்து லைட்டாக வறுத்துட்டு அதை அப்படியே வந்து பவுட்ரு மாதிரி கூட மிக்சியில் அடிச்சும் யூஸ் பண்ணலாம். ஓட்ஸு கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது, இறங்கவே இறங்காது.
இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு தோசை மாதிரி பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அடிக்கடி ஓட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். தோசை கல்லை சூடு பண்ணிக்கிறேன். கல் சூடானதும் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி ரொம்ப மெல்லிசாலாம் ஊற்ற வராது. ஸோ இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறனால நம்ம கல்லில் ஊற்றி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் மொந்தையாக தான் வரும், ஊத்தாப்பம் மாதிரி. கொஞ்சம் ஈவனாக எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலே கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய்க்கு வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா எண்ணெய் கூட லைட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இதை வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவும் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, வெறுமனே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அந்த பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. நம்மளோட வெஜிடபிள் ஓட்ஸ் தோசா ஊத்தாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி எதுவும் பண்ணல, பிரண்டை பொடியும் நல்லெண்ணையும் வச்சுருந்தா சாப்பிட்டேன். பிள்ளைங்க வெறும் தோசையே சாப்பிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
நைட் டின்னர் எங்களுக்கு மட்டும்தான் செஞ்சேன். Kamal வந்து டின்னர் வெளியே சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.